ஆதியாகமம் இரு எட்டு இருபத்தொன்னு. மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் எப்பத்திலேருந்து? அவன் சிறு வயதுல தொடங்கி பொல்லாததா இருக்கிறது. இருதயம் அப்படி இருக்குது, சரிங்களா? சின்ன பையன் நம்ம நம்ம வீட்டு பொடிசுகள் இருந்துன்னா பாருங்க, எதையா ஒன்று கொடுக்கலன்னா கோவம் வந்துடுதா, சப்புன்னு அடிச்சு விட்டுருது மூஞ்சில. மட்டுக்கானு தான் இருக்கும். அதுக்கு வாங்கி நீங்கள் ஒன்று கொடுத்தீங்கன்னா தாங்காது. ஆனால் அது உங்கள் கோவத்தை காட்டும் பார்த்தீங்களா, அடிச்சிரும். அடித்து நீங்கள் அப்படியே இருந்தீங்கன்னா மேலும் மேலும் அடிக்கும். புரியுதுங்களா? சிறு வயது முதலே பொல்லாததாக இருக்கு இருதயம். ஆ புரியுதுங்களா? அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வசனத்தை படிக்கும்போது மிரண்டேன். ஏ அப்பா, சின்ன பிள்ளையிலேருந்தே இப்படி தானா மனுஷன், எப்போ விழுந்தானோ அப்போவே அப்படி ஆயிட்டான். புரியுதுங்களா? நான் இன்னைக்கு இதெல்லாம் படிக்கும்போது தான் கேள்வி கேட்டேன், இந்த காயினை ஏன் ஆபேலை கொன்னாப்புல அப்படின்ட்டு. அப்போ தான் அந்த வசனத்தை பார்த்தோன்னா ஆன்சர் கிடச்சி, சின்ன பிள்ளையிலேருந்தே உங்கள் புத் இப்படி மனுஷன் ஆயிடுறான்டா அப்படின்றார். புரியுதுங்களா? எத்தனை பேர் புரியுது? ஆமேன். ஆமாம், கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அப்போது மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கிய பொல்லாதா இருக்கு. அதனால தான் கர்த்தர் இருதயத்தை சுகப்படுத்துறார். கையை தட்டி. அதனால தான் கர்த்தர் சின்ன வயசுலேருந்தே இருதயத்தை சுகப்படுத்திட்டே இருக்கிறார் நம்ம எல்லாருடைய இருதயத்தையும். ஆமென். புரியுதுங்களா? ஆமாம். அதனால தான் இருதய சுகம் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. சொல்லுங்க, சின்ன வயசுலேருந்தே இந்த இருதயம் பொல்லாப்பானதான் நினைக்குது. அதனால தான் சொன்னேன், எதை தேடுறீங்க? எதை தேடுறோம்? ஒரு சின்ன பையன் அவன் வாழ்நாள் முழுவதும் எதை தேடுறான்? எதில் சந்தோஷத்தை அடையிறான்? எதில் திருப்தி அடைகிறான்? எதில் நிம்மதி அடைகிறான்? சின்ன பிள்ளையிலேருந்தே பிள்ளைங்க எதில் திருப்தி அடைகிறாங்க? யாரை தேடுறாங்க? எதை தேடுறாங்க? அது ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? ஓகே, சரி. அப்புறம் பாருங்க, இப்படி இருந்தாலும் கர்த்தர் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான வார்த்தை. வேதம் சொல்லுது, நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது தேவன் நம் மீது வைத்த அன்பினாலே தம்முடைய குமாரனை பலியாக ஒப்பு கொடுத்தாராம். நாம் பாவியா இருக்கும் பொழுதே இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் பலியானாராம். கையை தட்டி. இதுல இருந்து ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நாம எப்படி இருக்கிறோமோ அப்படியே தேவன் நம்மிடத்தில் அன்பு செலுத்துகிறார். கையை தட்டி. நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே அப்பா உங்களை நேசிக்கிறார். அதான் சொன்னேன், இளைய குமாரன் ஆமா சுத்தமாய் நீ அவன் அப்பா அவன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு கெட்டு போய் வரான். கெட்டு போய் கெட்ட வாடை அடிக்குது, அப்படி வாரான் பண்ணி மேய்ச்சிட்டு. அப்போ அப்பா ஒன்று சொன்ன அப்பா வந்து அவனை பார்த்து, மக்களே வா, என் பிள்ளை வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வா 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 வான்னு சொல்லிட்டு, முதல்ல குளி, அழுக்கா வந்திருக்கிற, முதல்ல குளி, குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அப்பா கிட்ட வா, அப்பா கட்டி பிடிக்க ஆவலோடு இருக்கேன் அப்படின்னு இருந்தாரா? போ போ குளிச்சுட்டு வா, குளிச்சுட்டு வா மக்களே அப்படின்னு சொன்னாரா? அவன் அங்கேருந்து வரும்போதே அப்படியே போய் ஹக் பண்ணார், கையை தட்டி. அதனால தான் சொல்கிறேன், இது வெளி வெளிப்பாடு. அவன் எப்படி இருக்கிறானோ, எவ்வளோ தப்பு செஞ்சிருந்தாலும் அவன் எப்படி இருக்கிறானோ அப்படியே ஏற்றுக்கிறவர் தான் நீங்களும் நானும் கும்பிட்ற சாமி. கையை தட்டி. இப்படி நேசிக்கிறதுனால நீங்க இருக்கிற பிரகாரமாகவே இருக்க மாட்டீர்கள். கையை தட்டி புரிஞ்சவங்க மட்டும். இப்ப புரியுதா நான் சொல்றது? ஆ, நீங்க கர்த்தர் உங்களை இருக்கிற பிரகாரம் நீங்க எப்படி பாவியா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவர் நேசிக்கிறார். அவர் உங்களை அரவணைக்கிறார். அவர் உங்க மேல அன்பு கூறுகிறார். அவர் உங்களுக்கு அன்பை காட்டுறார். அவர் உங்களுக்கு தன்னை வெளிப்படுத்துறார். அவர் உங்களோடு பேசுறார். அவர் உங்களை ஒப்புரவாக்குறார். அப்படியெல்லாம் அவர் செய்கிறார். அவர் உங்களை நீங்க எப்படி இருந்தாலும் உங்களை நேசிக்கிறதுனால நீங்க அப்படியே இருக்க மாட்டீங்க. நீங்க வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டே இருப்பீங்க. கையை தட்டி இப்ப புரியுதா? அவர் வந்து